நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல கூட்டணி அமையும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும். தூத்துக்குடியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி வேலுமணி பேச்சு.
தேர்தல் என்று வரும்பொழுது கண்டிப்பாக அதிமுக தான் மக்கள் வாக்களிப்பார்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிலே நாம் ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் பூத் கமிட்டி போட சொல்லியிருக்காங்க.
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்த கள ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்கான மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.பி சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி வேலுமணி எம்எல்ஏ கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். அப்பொழுது அவர் பேசுகையில், எடப்பாடியார் நான்கு ஆண்டுகள் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தினார்கள். மக்களுக்கு தேவையான திட்டங்களை தந்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது வெறும், ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு தான் மக்கள் வாக்களிப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்பொழுது எடப்பாடியார் பூத் வாரியாக ஒன்பது பேர் கொண்ட நிர்வாகத்தை நியமிக்க உத்தரவிட்டுள்ளார். இது மிகவும் அருமையான திட்டம். அதிமுக எத்தனையோ சோதனைகளை சந்தித்துள்ளது. ஒரு முறை அதிமுக ஆட்சியை இழந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய வெற்றி பெறும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமையும். நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல கூட்டணியும் அமையும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, மாநில அமைப்புச் சாரா ஓட்டுநர் அணி பெருமாள் சுவாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஹென்றி தாமஸ், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, நெல்லை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் தச்சை கணேசராஜா, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், செண்பகச்செல்வம், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட இளம்பெண் பாசறை செயலாளர் தனம், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் பாலா, சாம்ராஜ் சகாயராஜ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
எடப்பாடி அவர்கள் அற்புதமான முறையில நாலாண்டுகள் ரெண்டு மாதம் ஒரு சிறப்பான முறையில ஆட்சி நடத்தினார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு நாடாளுமன்றத்திலே அது மோடியா ராகுல் காந்தியா என்று வாக்களித்தார்கள். சட்டமன்ற தேர்தல் என்று வரும்பொழுது கண்டிப்பாக அதிமுக தான் மக்கள் வாக்களிப்பார்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிலே நாம் ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கு பொதுச் செயலர் எடப்பாடி அவர்கள் பூத் கமிட்டி போட சொல்லியிருக்காங்க, உறுப்பினர்கள் கொடுத்திருக்காங்க, அதுக்கு பொறுப்பாளர் போட்டிருக்காங்க, பொறுப்பாளர்லாம் போட்டிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் இருந்து இந்த வேலையில பார்த்துருக்காங்க. அதே போல கலாய்வு குழு சொல்லி போட்டு போட்டு இன்றைக்கு இங்க வர போறாங்க. ஆகவே நீங்க உறுப்பினர் கார்டு முழுமையா எல்லாம் ஒரு எழுபது எண்பது பர்சன்ட்ல கொடுத்துருப்பீங்க. அந்த இருபது சதவீதம் கொடுத்துருங்க. இந்த பூத்து செயலாளர் போட சொல்லி உத்தரவு போடுறது அருமையான ஒரு நிகழ்வு. இன்னைக்கு எடப்பாடி உத்தரவு பொதுச் செயலாளர் சொன்னது. இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் பூத்துக்கு அந்த ஒன்பது நிர்வாகிகள் போட்டு அங்கீகாரம் பண்ண போறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கோ, நான் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய கிளை வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர் உட்பட முன்னாள் ஊராட்சி செயலாளர் உட்பட எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. அந்த அங்கீகாரம் பண்ணி போறாங்க. ஒன்பது பேருக்கு ஒன்பது பேர்னா ஒரு ஆயிரம் ஓட்டு ஒரு பூத்துல இருந்தா ஒரு ஆளுக்கு நூறு ஓட்டு தான் வரும். அதிகபட்சம் ஒரு முப்பது குடும்பம் தான் ஒருத்தருக்கு வரும். பிரிச்சு கரெக்டா திட்டம் போட்டு வேலை செஞ்சா சட்டமன்ற தேர்தலுக்கு ஈஸியா இருக்கு. எனவே உறுப்பினர் கார்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துடணும். யாரு வாங்கினவங்க இப்ப பாத்தீங்கன்னா மாவட்ட ஒன்றிய செயலர் கொடுப்பாங்க, ஒன்றிய செயலர் வந்து கிளைச்செயலர் கொடுப்பாங்க. கிளைச்செயலர் வாங்கி முழுமையா கொடுத்துடணும். கொடுத்தீங்க அப்ப உறுப்பினர் கார்டு கரெக்டா கொடுத்தா அந்த கட்சியில உணர்வு வந்துடும். இந்த கட்சியில் நான் இருக்கேன், இந்த கட்சியில் நான் இருக்கிற உணர்வு வந்தாங்க அந்த கார்டுல கரெக்டா போய் சேர்ந்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியா பாத்தீங்கன்னா இதுவரையும் எத்தனையோ சோதனைகளை பார்த்துட்டோம். ஒரு முறை அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பை இழந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய வெற்றி வரும். இதுவரை தரித்திரது. திமுக ஒரு முறை எப்பவுமே ஆட்சியில் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய தோல்விதான் எப்பவுமே. அது தரித்திரம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். இன்னொன்னு நல்ல கூட்டணி எடப்பாடி தலைமையில் அமையும். அது கண்டிப்பாக வருகின்ற ஆட்சி நம்முடைய ஆட்சியாக அது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.